ஹாய், பொள்ளாச்சிலேருந்து ஒரு கண்ணுக்குட்டி ஏழு எடுத்திருக்குங்கன்னா மாடு ரெண்டு எடுத்திருக்கோம்.
ஓகே.
இப்போ எடுத்துனுங்கிறது தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் சந்தைங்கண்ணா.
ஓகே.
அந்த சந்தையில வந்து ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பத்து லிட்டர்ல இருந்து ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
நாங்கள் விழுப்புரம்லேருந்து வந்திருக்கோண்ணா.
விழுப்புரம்.
ஆ, அண்ணனை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணோம், அது வழியாக வந்தோம்.
ம். ஓகே.
நான் பத்து லிட்டரு கேட்டேங்க ஒரு ஒரு நேரத்துக்கு.
ஒரு நாள் ஒரு நேரத்துக்கு. Okay okay.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டரு கறக்கும் நிறைய ஒன்று.
ம். மொத்தம் எத்தனை கண்ணுக்குட்டி எடுத்திருக்கீங்கண்ணா?
ஆனா சக்தி மொத்தம் ஏழு கண்ணுக்குட்டி எடுத்திருக்கீங்கன்னா அவர் எடுக்க வந்தது நாலு கண்ணுக்குட்டிங்க.
ஓகே. ஆ.
நம்மளுடைய கண்ணுக்குட்டி செலக்ட் பார்த்துட்டு அவர் இன்னும் மூணு கண்ணுக்குட்டி எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாருங்க.
இல்லை, நல்லா பிரீட்லேயே எடுத்திருக்கீங்க. என்ன ரீசன்னா?
ஏன்னா நம்மளோட இந்த மாதிரி மாடு தான் செலக்ட் பண்ணி பார்த்துருக்கீங்க, கண்ணுக்குட்டி செலக்டிங் நீங்க பார்க்கல.
ஆ. ஓகே.
கண்ணுக்குட்டி நான் செலக்ட் பண்ணதை பார்த்துட்டு எனக்கு நீங்களே ஒன்று மூணு சேர்த்து எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஏழு எடுத்துட்டாங்க.
ம்.
முதல் நாலு வாங்கி கட்டிட்டுங்க.
ஓகே.
சரி நமக்கு மாட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்லி மாட்டுக்கு போயிட்டேன். மீண்டும் கூப்பிட்டுங்க, இல்லைன்னா நான் மீண்டும் நம்ம அடுத்த மாசம் வந்து எடுக்கணும், அதனால எனக்கு தேவையில்லைங்க, இப்பயே ஏழு எடுத்துருங்க, நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டாரு.
ம். ம்.
நம்மளோட ஒவ்வொரு கண்ணுக்குட்டி செலக்டட் அப்படி இருக்குங்கண்ணா. எப்படி?
நான் வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து நிறைய கண்ணுக்குட்டி எடுத்திருக்கீங்க.
இன்னைக்கு எல்லாம் கண்ணுக்குட்டி தான் வந்து வந்தாங்க.
ஆ.
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க, பொள்ளாச்சிலேருந்து. ஒரு கண்ணுக்குட்டி ஏழு எடுத்திருக்குங்கன்னா மாடு ரெண்டு எடுத்திருக்கோம்.
ஓகே.
இன்னும் ரெண்டு மாட்டுக்கு வந்தாருங்க. கொஞ்சம் மாடு தெளிவா இல்லைங்க, இது கொஞ்சம் நல்ல ரெண்டு மாடு அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் கம்மி வயசுல வந்தாங்க.
ஆ. ஓகே.
இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் கம்மி வயசுல மாடு கொஞ்சம் கம்மிங்க, வரத்து கம்மி.
ஓகே.
அதனால அவங்க ரெண்டு மாடு அடுத்த வர சொல்லியிருக்கீங்க.
ஓகே ஓகேண்ணா. எந்த சந்தையில் எடுத்திருக்கீங்க?
இப்போ எடுத்துனுங்கிறது தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் சந்தைங்கண்ணா.
ஓகேண்ணா. என்னைக்கு நடைபெறும் அப்படியே ஒரு டைம் சொல்லுங்கண்ணா.
வாரம்னா செவ்வாய்க்கிழமை நடக்குங்கண்ணா. செவ்வாய்க்கிழமைனா காலையில ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இந்த சந்தையில் வந்து எப்படி வரும்ண்ணா மாடுங்க?
அந்த சந்தையில வந்து ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பத்து லிட்டர்ல இருந்து ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க.
இருபத்தஞ்சு வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ஒரு வீட்டு தேவைக்கு எதிர்பார்க்கலாங்க, ஒரு ஃபார்ம் டைப்புக்கு எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு ஜெர்சியில் எதிர்பார்க்கலாம், ஹெச்எஃப்ல எதிர்பார்க்கலாம். ஒரு நூத்துக்கு எண்பது மாடு ஹெச்எஃப் தான் வருங்க.
ம்.
ஒரு கொம்புக்கிற மாடு ஒரு பத்து மாடு தான் வருங்க. மேக்சிமம் எல்லாம் மொட்டை டைப் தான் வருங்க. ஜெர்சி மாடு ஒரு அளவா தான் வருங்க. ஒரு இருபது பர்சன்டேஜ் ஜெர்சி மாடு வருங்க.
ஓகே ஓகே. கடைக்குட்டியெல்லாம் வந்து என்ன விலையில ஸ்டார்டிங் எடுத்தீங்கன்னா?
நான் கண்ணுக்குட்டி ஸ்டார்டிங் ஒரு இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து அதெல்லாம் கொஞ்சம் ரேர் பிரீடுங்க, ரெட் அண்ட் ஒயிட்டுங்க, அதெல்லாம் ஒரு நாற்பது ரூபா ரேஞ்ச் வரைக்கும் எடுத்திருக்கோம்.
ஆ. ஆமாம்.
ஒரு இருபத்தஞ்சுல ஸ்டார்ட் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதுக்குள்ள எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. ஓகே. லட்ச லட்சப்பா அப்படின்னா?
எல்லாமே பிரீடு வைஸ் கண்ணுட்டிங்கன்னா கண்ணுக்குட்டி எடுக்கிறது முக்கியம் இல்லைங்க.
ஆ.
கண்ணுக்குட்டியில என்ன செம்மன் போட்டிருக்கான்னு பாக்கணுங்க. இதுல பார்த்தோன்னா செம்மன் உங்களுக்கு பார்த்தோன்னா நந்தினி பிராண்டுங்க, நந்தினி சென ஊசிங்க.
ஆ. ம்.
இன்னொன்று வந்து அசார் கேட்டு, எல்லாமே பெங்களூர் ஏபி செம்மனுங்க.
ஓகே.
அதனால அந்த பிரீடு வைஸ் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் மீடியமா இருந்த கண்ணுக்குட்டி இருந்தாலும் பிரீட்ல எந்த கோளாறும் வராதுங்க.
ம்.
அதாவது மந்த்ல வேணா கம்மியா இருக்குங்க. ஒரு four month, eight month, twelve month, ஒரு பல்லு வை எல்லாமே பல்லு வைக்காத குட்டி மட்டும் தான் நம்ம எடுப்போம். பிரீடு வைஸ்ல டாப்புங்க. வளர்ச்சியில வேணா கம்மியா எடுத்து கொடுப்போம். வளர்ச்சி கம்மினா வளர்ந்து வருங்க, அந்த மந்த்ல கம்மிங்க.
ஆ. ஓகே ஓகேண்ணா. இந்த ரெண்டு மாடம் எந்த ஊருக்கு போகுது?
நான் ரெண்டு மாடும் பார்த்தோன்னா உங்களுக்கு விழுப்புரத்துக்கு போனா ரெண்டுமே நாற்பது லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. இது இப்பதான் நீங்க எடுத்த உடனே குட்டி போட்டிருக்குதுங்க.
ஆ.
இப்பதான் ஒன்னும் அழுக்கே போடலைங்க.
ஆமாம், இப்போ தான் போட்டுச்சு, நானும் பார்த்தோம்.
அங்க பாருங்க குட்டி போட்டிருக்குது.
ஆ.
பேட்டேஸ்னா போறோம். அண்ணா புதுசா ஃபார்ம் செட் பண்றாருங்களா. மினிமம் இருபது லிட்டர் கறவை வேணும்னு கேட்டாருங்கன்னா கொஞ்சம் வெயில் மழைக்கு தாங்கணுங்க, கொஞ்சம் சனை பிடிக்கிற தன்மை இருக்கணும், கொஞ்சம் ஃபால் லெஸ்னா ஃபேட் வரணும்னு சொன்னாங்க.
ஓகே.
அவருக்கு தகுந்த மாதிரி அண்ணாவுக்கு கொஞ்சம் கொம்பு டைப்பா மாடு ஒன்று ஜெர்சியில் நல்ல பிரீடு மாடா பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே.
ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷன் தாங்கன்னா இருபது இருபது லிட்டர் கன்ஃபார்ம் எதிர்பார்க்கலாங்கண்ணா. நாற்பது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. ஆறு ஆறு பிள்ளைங்க, ஆறு ஆறு பிள்ளைங்க.
ரெண்டுமே ஆறு பல்லு தான். ஓகே. இந்த ஜெர்சி மாடு?
இந்த ஜெர்சி மாடு நல்ல பிரீடான மாடுங்கன்னா உங்களுக்கு ஜெர்சியில சிந்தி டைப் வரும்.
ஓகே
இருபது நாள் டைம், பாஞ்சு நாள் டைம் இருக்குது. ஒரு நான் இருபது கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுங்க ஜெர்சி.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஒரு பதினேழு பதினேழு லிட்டர் அசால்ட்டா கறக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. இன்னும் லூஸ் இருக்கா எப்படின்னா மாடி?
என்னண்ணா இன்னும் லூஸ் இருக்குங்கண்ணா.
இன்னும் லூஸ் இருக்கா?
ஒரு இருபது நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாட்டை என்னென்ன பார்த்து எடுத்தீங்க?
நான் இந்த மாட்டை நமக்கு சுழி பார்க்க சொன்னாங்க, சுழி பார்த்தேன்.
ஓகே.
பல்லு வயசுல பார்க்க சொன்னாங்க, பல்லு வயசுல பார்த்தேன்.
ஆ.
பிரீடு பார்க்க சொன்னாங்க. மாடுல எதனா கோளாறு இருக்குதான்னு பார்க்க சொன்னாங்க. எப்படின்னா அதாவது மாடு உடல் அமைப்புல, அந்த வாக்கிங்ல ஏன்னா பிரச்சனை இருக்குதா, ஏன்னா உங்களுக்கு நடையில மாற்றம் இருக்குதா, அதெல்லாம் பார்க்க சொன்னாங்க, அதையும் பார்த்தேன்.
ம்
அதே மாதிரி பரி வயசுல பார்க்க சொன்னாங்க, பார்த்தேன். மாடு நல்ல பிரீடு குவாலிட்டியா இருக்குதா, நாலு காம்பு இடைவெளி இருக்குதா, நீட்டு காம்பா குட்டை காம்பா அதுன்னு பார்க்க சொன்னாங்க. சுழி பார்க்க சொன்னாங்க. மாடு நல்லா நமக்கு மேய்ச்சல் முறைக்கு செட் ஆகுமா, அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகுமா, அதையும் பார்த்தேன். இதெல்லாம் பார்க்கறதும் போக இல்லாம விலையிலே அனுசரிச்சு வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம். ஓகே ஓகேண்ணா.
இதெல்லாம் நல்லா காம்பு இடைவெளிங்கன்னா உங்களுக்கு தனியா போட்டு பாக்குறேன், நல்லா உங்களுக்கு விலையை இழுத்து பாக்குறேன். நல்ல மாடு இப்பதான் குட்டி வச்சிருக்குது. மாடு உங்களுக்கு மார்க்கெட்ல ஒரு நாற்பது ரூபாயில இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் இருக்குதுன்னா அது என்ன பிரீடு, என்ன குவாலிட்டி, என்ன கறவை, என்ன கிளைமேட்டு, அதுல மாடு உங்களுக்கு சுழி சுத்தம் பார்க்கணும், நாலு காம்பு இடைவெளி பார்க்கணும், எவ்வளவு மில்க் கெப்பாசிட்டி, அந்த மில்க்கும் ஃபர்ஸ்ட் செகண்ட் கண்ணுக்கு அதிகமா வரும் ரேட்டு, தேர்டு ஃபோர்த்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.
நாற்பது ரூபாயில இருந்து. ஆ. ஆ.
அதெல்லாம் பார்த்து ஒவ்வொரு மாதிரி பிரைஸ் வருங்க. எதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா.
முடிஞ்ச வரைக்கும் வந்தா பார்கிங் பண்ணி வாங்கி கொடுக்கலாங்கண்ணா.
இப்போ இந்த சந்தையில் வந்து டாப் பிரீட் வருமா எப்படின்னா?
டாப் பிரீடு வருங்க, டாப் பிரீடு வருங்க.
டாப் பிரீட் வரும். ஓகே ஓகேண்ணா.
இங்க இங்க காரிமங்கலம் வருவாங்க. இந்த சந்தைக்கு மற்ற சந்தைக்குன்னா கொஞ்சம் கரை வயசுல எடுக்கலாங்கண்ணா.
ஓகே
நம்ம போற மூணு சந்தையுமே நல்ல டாப்பான சந்தைக்கு தான் போறாங்கன்னா.
ஓகே.
சந்தை பார்த்தா ஒரு நாளைக்கு மூணு சந்தை இருக்குதுங்க. ஒன் டேக்கே மூணு சந்தை இருக்குதுங்க. ஆனா நாம போறது ஒரு மூணு நாலு சந்தை போவாங்க.
ம். ஓகே.
ஏன்னா மாடு வரத்து அதிகமா இருந்தா மட்டும்தான் நமக்கு ரேட் வைஸ்ல வாங்கி கொடுக்க முடியுங்க.
ஆ.
மாடு வரத்து அதிகமா இருந்தாலும் குவாலிட்டி வைஸ்ல இருக்கணுங்க.
ஓகே.
அதெல்லாம் பார்த்து எடுத்து கொடுக்க முடியும்.
நான் வணக்கண்ணா.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் விழுப்புரம்லேருந்து வந்திருக்கோண்ணா.
விழுப்புரம்.
ஆ, அண்ணனை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணோம், அது வழியாக வந்தோம்.
ம். ஓகே.
ரெண்டு மாடு கேட்டேன், என்னென்ன எடுக்கணும், சரி நல்ல மாடாக எடுத்து கொடுங்க அண்ணா.
ஆ.
நான் எடுத்துகிட்டு போகிறோம் நம்பி வாங்கினோடனே ஒரு மாடு கண்ணு போட்டுருச்சு.
ஓகே. ஆ.
இன்னும் இது பத்து நாள் ஆகுன்னு இருக்காரு.
ம் ம்.
எடுத்துகிட்டு போகிறோம், நல்லா இருந்ததுன்னா திரும்ப அண்ணனை ப வந்து நான் மறுபடியும் வாங்குவோம் மாடு.
நம்ம இதுதான் ஃபர்ஸ்டா மாடு எடுத்துருக்கோம், ஏற்கனவே வச்சிருக்கீங்களா?
இதான் ஃபர்ஸ்ட்டுங்க, இதான் இதுதான் ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு முதல் அனுபவம்.
இதுதான் ஃபர்ஸ்ட்டு. ஓகே. ஆ
கேட்டதே கண்ணு மாடு தான் கேட்டாங்க.
கண்ணு மாடு தாங்க கேட்டோம்.
நான்
ஆ
அவர் சென மாடு கண்ணு மாடு சரியில்லை, வேண்டாம் நீங்கள் சென மாடு பிடிச்சிட்டு போங்க,
இருங்கண்ணா
ஆ.
வீட்டை போன உடனே கண்ணு போடுனாரு. அரை மணி வாங்கி அரை மணி நேரத்துலேயே கண்ணு போட்டுச்சுங்க. பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே ஓகே.
கண்ணு மாடு எடுத்து கொடுக்கலாங்கண்ணா. இந்த வாரம் சந்தையில வந்து அந்த கண்ணு மாடு தெளிவா இல்லைங்க.
ஆ ஆ
அதனால வேற நம்ம மார்க்கெட்ல வந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க.
ஆ.
இன்னைக்கு வந்த மார்க்கெட்ல கண்ணு மாடு தெளிவு இல்லைங்க. அதனால கண்ணு போடுற மாதிரி இருக்குது, கொண்டு போங்க, நீங்களும் லைவா கண்ணு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தேன்.
ஓகே. ஆ.
நான் ரெண்டு நாள் டைம் இருக்குன்னு சொன்னேன். அது வெளியே வந்தோடனே குட்டி போட்டுருச்சுங்க.
ஓகே
ஹாஃப் அன் ஹவர்ல கண்ணு போட்டுச்சு, பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே. என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
நான் பத்து லிட்டரு கேட்டேங்க ஒரு ஒரு நேரத்துக்கு.
ஒரு நாள் ஒரு நேரத்துக்கு? Okay okay.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டரு கறக்குனாரு.
ம்
ஒன்று ஏறும் ஒன்று குறையும் சொல்லியிருக்காரு.
ம்.
ஏறினாலும் பார்த்துக்கிட்டு தான், இறங்கினாலும் பார்த்துக்கிட்டு. ஆனால் பத்து விடலாம் பரவாயில்ல.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்களா நீங்க?
வண்டி அவங்களே எடுத்து
ஆ நாங்களே எட்டு வந்தோம், எங்கள் சொந்த வண்டி தான் எட்டு வந்துடுறோம்.
ஓகே ஓகே.
மாடு எடுக்கலான்னு முடிவா வந்துட்டாருங்க. வாங்க எடுத்துடலாம்.
ம்.
ஒண்ணும்
நான் வரும்போதே சொல்லிட்டு தான் வந்தேன் அண்ணன்கிட்ட, நான் வரும்போதே டாடா ஏஸ் எட்டு வந்துடுறேன் நான் சொல்லிட்டு தான் எட்டு வந்தேன்.
ஆ சரி சரி அண்ணா. இப்போ நம்ம புதுசாக வந்து இப்போ அனுபவம் இதில் இதுதான்.
ஆமாம், இதான் ஃபர்ஸ்ட்டு
ஓகே ஓகேண்ணா. எப்படி ஃபார்ம் மாதிரி போடவா எப்படின்னா?
ஃபார்ம் தான், ஃபார்ம் தான், ஃபார்ம் தான்.
ஃபார்ம் டைப் தான். ஓகே ஓகேண்ணா. நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்தீங்க?
நான் ஏற்கனவே ஒரு அரை ஏக்கர் பில்லு போட்டேன், ரெண்டு மாதம் ஆகுது போட்டு.
ம் ம்.
இப்போ ரெடியாக இருக்கு எல்லாம், எல்லாம் செட்டு கிட்டலாம் போட்டு ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க. ஆ ஓகே ஓகேண்ணா.
எடுத்துகிட்டு போய் கட்டிட்டா நெக்ஸ்ட்டு அடுத்த வாரமே வந்தாலும் வருவேன்.
ஆ சரி.
அண்ணன் சொன்ன மாதிரி இதுவும் கண்ணு போட்டுச்சிங்கன்னா பாலும் விடாம கறந்தேன்னா அண்ணனை தேடி வருவேன் நான்.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா.
நான் மட்டும் வர்றது இல்லாமல் எங்கள் ஊரில் என்னை தேடி எல்லாருமே இங்கே கூப்பிட்டு வருவேன் நான்.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஸோ அண்ணா தேடி முதல் டைம் வந்திருக்கீங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் அண்ணனை தேடி ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் அண்ணாவை தேடி வந்திருக்கீங்க. ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
ஐயப்பன் என் பேர். நான் விழுப்புரத்துலேருந்து வரேன்.
ஐயா. ஓகே ஓகேண்ணா.
விழுப்புரம் பக்கம் மேல்காரணி ஊர்.
ஓகேண்ணா. இப்போ இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சி தான் வாங்கிட்டு போகிறோம்.
ஆ ஸோ கறவை போய் கறந்து பார்க்கணுன்றீங்க.
போனதுக்கு ஆ அதே தான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நன்றி.
ஓகேனா அண்ணனை தேடி அடுத்த வாரமே வருவேன்
நீங்க பராமரிச்சுட்டா கண்டிப்பா கறக்குங்க.
ஆ ஓகேண்ணா.
கண்டிப்பாக. நான் பராமரிக்கிறேன், நான் நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேன்.
நீங்க டவுட்டா இருந்தா நீங்க போன்ல கேளுங்க.
ஓகேண்ணா,
ஸோ எந்த டவுட்னாலும் கேட்கலான்றீங்களா?
கேட்கலாம், எப்ப எனி டைம் கேட்கலாம். நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு இல்ல நீங்க வேற என்ன டவுட் கேட்கலாம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு போன் அடிக்கிறாங்க.
ஆ ஏன்னா புதுசாக வாங்கிட்டு போறாங்க, அது எப்படி தீவனம் போனு தெரியாம இருக்கும்.
நான் என்ன பண்ணிட்டேன், மீண்டும் அவங்களை காலையில ஆறு மணிக்கு கூப்பிடுறேன்.
Okay okay.
Any time வரைக்கும் பன்னெண்டு மணி அடிச்சா எப்படி எடுக்கிறதுங்க?
ஆ
நீங்க கூப்பிடுங்க, நான் எடுக்கலனாலும் இப்ப மார்க்கெட்ல இருக்கிறேன், இப்ப கூப்பிட்டாங்கன்னா எடுக்க முடியாது, அடுத்த ஒரு மணி நேரத்துல கூப்பிடுவேன்.
திரும்ப கூப்பிடுங்க.
ஆ ஓகே.
ரைட்,
இல்லை புதுசாக வந்து எடுத்துட்டு போறாங்க, என்ன தீவனம் கொடுங்கன்னு தெரியாது. ஸோ அதெல்லாம் சொல்லிடுவீங்களா?
ஆனா இங்க என்ன தீவனம் கொடுப்பாங்க, என்ன மரம் வளர்க்குவாங்க நான் கேட்டு தான் வாங்கி கொடுப்பேங்க. நீங்க அதை போய் ஃபாலோ பண்ணுங்க, அஞ்சு நாள்ல உங்க தீனி மாத்திக்கங்கன்னு சொல்லி கொடுப்பேன்.
ம்.
ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா ஓகே. மொத்தம் எத்தனை கண்ணுக்குட்டி எடுத்துருக்கீங்கண்ணா?
ஆனா சக்தி மொத்தம் ஏழு கண்ணுக்குட்டி எடுத்திருக்கீங்கன்னா, சக்தி அவர் எடுக்க வந்தது நாலு கண்ணுக்குட்டிங்க.
ஓகே. ஆ
நம்மளுடைய கண்ணுக்குட்டி செலக்ட் பார்த்துட்டு அவர் இன்னும் மூணு கண்ணுக்குட்டி எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாருங்க.
இல்லை நல்லா பிரீட்லேயே எடுத்திருக்கீங்க. என்ன ரீசன்னா?
ஏன்னா நம்மளோட இந்த மாதிரி மாடு தான் செலக்ட் பண்ணி பார்த்துருக்கீங்க, கண்ணுக்குட்டி செலக்டிங் நீங்க பார்க்கல.
ஆ ஓகே.
கண்ணுக்குட்டி நான் செலக்ட் பண்ணதை பார்த்துட்டு எனக்கு நீங்களே ஒன்று மூணு சேர்த்து எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஏழு எடுத்துட்டாங்க.
ம்.
முதல் நாலு வாங்கி கட்டிட்டுங்க.
ஓகே.
சரி நமக்கு மாட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்லி மாட்டுக்கு போயிட்டேன். மீண்டும் கூப்பிட்டுங்க, இல்லைன்னா நான் மீண்டும் நம்ம அடுத்த மாசம் வந்து எடுக்கணும், அதனால எனக்கு தேவையில்லைங்க, இப்பயே ஏழு எடுத்துருங்க, நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டாரு.
ம் ம்
நம்மளோட ஒவ்வொரு கண்ணுக்குட்டி செலக்டட் அப்படி இருக்குங்கண்ணா. எப்படின்னா மாடு வளர்த்தி வந்தா ஒவ்வொரு கண்ணுக்குட்டி ஒன்னே கால் லட்சம், ஒன்றரை லட்சம், ஒரு ரூபாய் கீழே விற்க கூடாதுங்க.
ம்.
ஒவ்வொரு கண்ணுக்குட்டியும் மில்க் கெப்பாசிட்டி டுவெண்ட்டி லிட்டர் வரணுங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியில எடுத்திருக்கிறேன். அது மந்த் வைஸ்ல குவாலிட்டி எடுத்திருக்கேன். டைப்ல ஒண்ணுதாங்க.
என்ன மா மந்த்லேருந்து இருக்குண்ணா கன்றுங்க?
ஆனா ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு ஒரு வருஷம் குட்டி எடுத்திருக்கணும்.
ஒரு வருஷம் குட்டிங்க.
ஆமா ஆமாங்க.
எந்த ஊருக்கு எடுத்திருக்காங்க இவங்க?
இது எல்லாமே உங்களுக்கு கோயம்புத்தூர் போகுதுங்கண்ணா.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் போகுதுங்க, பொள்ளாச்சிங்க.
ஆ
இங்க வந்து பாருங்க, கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி எல்லாரும் செட் ஆயிருக்குன்னா வளர்க்கறத பொறுத்து இருக்குதுங்க.
ம்.
அதுக்கு நமக்கு ஃபீடு கொடுக்கறத பொறுத்து இருக்குன்னா மாட்டு தீவனம் கொடுக்க கூடாதுங்க. கண்ணுக்குட்டிக்குன்னு தனி ஃபீடு இருக்குது.
ஆ
அது கொடுத்தா மட்டும்தான் கண்ணு கை கண்ணுக்குட்டி நல்லா வளர்ந்து வருங்க. கால் கை ஓட்டத்துல கருப்பை வளர்ந்து வருங்க. அப்பதான் சென்னை பிடிக்கிற தன்மை இருக்குங்க.
ஆ ஓகே.
நம்ம போய் கண்ணுக்குட்டி மாட்டு தீவனம் கொடுத்தோம்னா மால் மாட்டுக்கு பார்த்தோன்னா மாடோடைய வளர்ச்சியும் மில்க் கெப்பாசிட்டி வருங்க.
ம்
இந்த கால்ஃப் தீவனம் கொடுக்குறப்ப என்ன பண்ணா அந்த மில்கோட இது கிடையாதுங்க.
ம்.
மாடோட ஊட்டச்சத்து நல்லா இருக்குங்க கண்ணுக்குட்டிக்கு.
ஓகே.
அதனால கால்ஃப் தீவனம் கொடுக்கலாம். அது என்ன பிராண்ட் வேணா இருக்கட்டுங்க, கண்ணுக்குட்டி தீவனமா கொடுங்க.
ஓகே. இப்போ இந்த கண்ணுக்குட்டி வேணும்னா இப்போ உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வரலாமா?
கால் பண்ணலாங்க. நாடு பேசி நம்ம காரிமல் எடுத்துக்கலாம், சிந்தாமல் எடுத்து கொடுக்கலாங்க.
நீங்கள் எடுத்து தருவீங்க. ஸோ அதிகமாக எடுக்க மாட்டீங்க. ஸோ அது எப்படி?
நான் கண்ணுட்டி எடுக்கிறது இல்லைங்கன்னா நம்மளை தேடி நமக்கு ரெஃபர் பண்ணி வந்தா மட்டும்தான் எடுப்பேன்.
ஆ ஓகே.
இந்த வாரம் கூட நம்ம சிந்தாமணியில் ஒரு பத்து கண்ணுக்குட்டி எடுத்து கொடுத்தேங்க.
ஓகே ஓகேண்ணா. ம்
இந்த வாரம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கண்ணுக்குட்டி காரிமங்கலத்துல நம்மளை நம்பி வந்தா மட்டும் எடுத்து கொடுப்போம்.
ஓகே. ஸோ நல்ல பிரீட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விலையிலேருந்து எடுக்கலாம்ண்ணா?
வெள்ளை பிரீடே இவ்வளவு விலை ஆகும்னு சொல்லுவேனா.
என்ன விலையிலேருந்து எடுக்கலாம்ண்ணா?
ஆனா கண்ணுக்குட்டி ஸ்டார்டிங் ஒரு இருபது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு காரிமங்கலத்துல நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
நல்லா Original breed.
Original breed அறுபது வரைக்கும் கூட போயிருக்குதுங்கண்ணா.
ஓகே.
ஆனா நம்ம மேக்சிமம் ஒரு இருபது ரூபாயில ஆரம்பிச்சு ஒரு அறுபது ரூபா வரைக்கும் போகுது.
ம் ஓகே ஓகேண்ணா.
சரி,
ஆ
ஒரு கண்ணுக்குட்டி எடுக்கணும்னா நல்ல கால் கை ஓட்டத்துல இருக்கணுங்க. ஒரு கண்ணுக்குட்டி செலக்ட்னு சொல்ற பாருங்க, நாலு காலும் தெளிவா இருக்கணுங்க. ரெண்டு கை ரெண்டு காலுன்ற மாதிரி கால் நல்லா ஸ்டாண்டிங் இருக்கணும், நல்லா ஊட்டமா இருக்கணுங்க.
ஓகே.
கண்ணுக்குட்டி வந்து அகலமா இருக்கணுங்க. அதே மாதிரி வந்து நல்ல பிரீடு மொட்டை டைப்பா இருக்கணுங்க. இப்படி இருக்கணும் மொட்டை டைப்பா, வெள்ளை மூஞ்சி இருக்கணும், உள்ள ஒயிட் கண்ணு இருக்கணும்.
ஆ
இந்த இடத்துல பாருங்க ஒயிட் வரும், இதுதான் பிரீடான கண்ணுக்குட்டி. இந்த இடத்துல நல்லா நடுவுல பல்ல வரணும், பிடிச்சி வச்ச மாதிரி கொண்டு இருக்கணும்.
ஓகே.
நாலு காம்பு எடு நாலு காம்பு இருக்கணுங்க மெயினா.
எல்லாமே சண்டை சுழி தான்.
ஆமாண்ணா, என்னன்னா எல்லாமே சென்டர் சுழி பார்த்து எடுத்திருக்காங்க.
எல்லாம் சண்டை சுழி தான். ஓகே ஓகேண்ணா.
சரி, சென்டர் சுழி தான் அவர் எல்லாமே கொண்ட சுழியில எனக்கு வேண்டாங்க, சென்டர் சுழி சுழி சுத்தமா இருக்கணும்ட்டாங்க.
எல்லாமே சண்டை சுழி தான் எடுத்து. ம் ம்
அதே மாதிரி எல்லாமே ப்ரீ டைப் எடுத்திருக்கோம். ஹெச்எஃப்ல என்னென்ன டைப் இருக்குதோ எல்லாமே ஓரளவுக்கு எடுத்திருக்கோம்.
ஆ
அதே மாதிரி உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் கிடைச்சிருக்கு, எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே.
நம்மள நான் பார்த்தோன்னே இந்த கண்ணுக்குட்டி கொடுத்துட்டாங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி நமக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ
இது ரொம்ப போட்டி போட்டு எடுக்கணுங்க. நம்ம சொல்லிட்ட உடனே அவர் அப்படியே பிடிச்சி வச்சுட்டாரு திட்லே. நம்ம போனோடனே கூப்பிட்டு கொடுத்தாருங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி பிரீட்லாம் கிடைக்காது. இதுதான் ரெட் அண்ட் ஒயிட்டுங்க.
Red and white.
ஆமா, இது ரெண்டு பிரீடு ரொம்ப ரேருங்க. ரெட் அண்ட் ஒயிட்னா இந்த மாதிரி கலர் வரணும், இந்த மாதிரி கலர் வரணும். இந்த மூஞ்சில பாரு சிட்டி இருக்கு, இது ரெட் அண்ட் ஒயிட்டுங்க. இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க.
ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடு சொல்கிறேன். இந்த ப்ரீடோட ஸ்பெஷல்லாம் எப்படிண்ணா?
இந்த பிரீடோட ஸ்பெஷல் பார்த்தோன்னா ஹெச்எஃப் கூட ஜெர்சி மிக்ஸ் ஆனது கிடையாதுங்க. ஹெச்எஃப் கூட ஹெச்எஃப் மிக்ஸ் ஆனது. இதுக்கு உண்டான குவாலிட்டி வந்து மால் மில்க் கெப்பாசிட்டி ஹெச்எஃப் தகுந்த மாதிரி வந்துடும்.
ஆ ஓகே.
ஃபேட்டஸ் ஸ்னாப்பு ஜெர்சிக்கு தகுந்த மாதிரி வரும்.
ம் ஓகே.
மேய்ச்சல் தன்மை இருக்கும். ரெண்டாவது பார்த்தோன்னா உங்களுடைய லாங் டைம் பீரியட் இருக்கும், மில்குடைய லாங் டைம் இருக்கும், உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும்.
ஆ
இதே வந்து சிவாஜி ஹெச்எஃப் பண்றது ஹெச்எஃப் கூட ஜெர்சி மிக்ஸ் ஆனதுங்க.
ம்
அதோடைய பாலுடைய அளவு ஹெச்எஃப் அளவு வந்தாலும் கொஞ்சம் லாங் டைம் பீரியட் இருக்காதுங்க.
ஓகே ஓகே.
ஆனா இது லாங் டைம் பீரியடு, இதெல்லாம் ரொம்ப ரேரான பீரியடுங்க.
ஸோ இதே ஹெச்எஃப் மாதிரி தான் சொல்ல போனேன்றீங்களா?
ஆனா ஹெச்எஃப் மாதிரி தாங்க இது. ஹெச்எஃப் எடுத்துடலாம், நூறு கழுவி ஹெச்எஃப் எடுத்துலாம். இந்த மாதிரி ரெட் அண்ட் ஒயிட் எடுக்கிறது ரொம்ப ரேருங்க.
ஓகே ஓகே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரீடு தான் வந்து கேட்குறாங்க.
ஆமா ஆமா, இந்த மாதிரி கண்ணுக்குட்டி நூறு பத்து பேர் ஃபோன் அடிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆ
யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு தான் எடுத்து கொடுக்க முடியுங்க. நம்ம இதெல்லாம் எடுத்து வைக்க முடியாதுங்க.
ஓகே ஓகே.
எடுத்து வச்சோடனே வாங்கிடுவாங்கண்ணா. ரெட் அண்ட் ஒயிட்ன்ற பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெச்எஃப்ல நூறு கண்ணுக்குட்டி இறங்குனா இது அஞ்சு கண்ணுக்குட்டி தான் இறங்குங்கண்ணா.
ம்
இது மாதிரி கிராஸ்ல இறங்குங்க, அது எடுத்து வேஸ்ட்டுங்க.
ஓகே.